Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Kanchi Sankara Kamakoti Sankara.
MAHA PERIYAVA பகலில் படுத்துக்கொள்வது மிகவும் அபூர்வமான ஒன்று. பின் நாட்களில் நிறைய உபவாசம் இருந்த காரணத்தினால் பகலில் கொஞ்ச நேரம் ஓய்வெடுப்பார். பெரியவா கோரைப்பாயில் தான் படுப்பார். பக்தர்களுக்கும் அதே நிலையில தான் தரிசனம் கொடுப்பார். பெரியவா படுத்துட்டு இருந்தா பக்தர்கள் யாரும் நமஸ்காரம் பண்ணக்கூடாது என்று ஒரு நியதி இருக்கு. பெரியவா கோரைப்பாயில் படுத்துண்டு எழுந்தால் பாயின் பதிவு அப்படியே முதுகில் தெரியும். அப்போது பெரியவாளை தரிசனம் பண்ண வந்த பக்தர் பெரியவா முதுகில் தெரிந்த பாயின் பதிவை பார்த்து கலங்கி போய்விட்டார். பெரியவா இந்த முரட்டுப்பாயில் ஏன் படுக்கணும், இலவம் பஞ்சு மெத்தையில் படுக்கக்கூடாதா என்று நினைத்தார். அதை பற்றி அவர் யாரிடமும் அபிப்பிராயம் கேட்கவில்லை. பெரியவாளிடம் பிரசாதம் வாங்கி கொண்டு ஊருக்கு வந்தவர் நேராக மெத்தை கடைக்குத்தான் சென்றார். இரண்டே நாட்களில் இலவம்பஞ்சு மெத்தையும் வெல்வெட் மேற்பரப்பும் தயாராகிவிட்டது. அதை தானே தன் கையால் ஸ்ரீமடத்துக்கு சுமந்து கொண்டு வந்தார். நெஞ்சு படபடென்று அடித்து கொண்டது. பெரியவா இப்பவே இதில் படுக்கணும், ரொம்ப சுகமாக இருக்கும் என்று சொல்லணும். பிரார்த்தனை பண்ணிக்கொண்டே பெரியவா முன்னாடி மெத்தையை வைத்தார். பக்கத்தில் நின்று கொண்டிருந்த அணுக்கு தொண்டர், பெரியவா கோரைப்பாயில் படுக்கிறது இந்த பக்தரை உறுத்துகிறதாம், அதனால் இலவம்பஞ்சு மெத்தை வாங்கிட்டு வந்திருக்கார் என்று கூறினார். பெரியவா மெத்தையை பக்கத்தில் கொண்டு வரச் சொல்லி தடவி பார்த்தார். பெரியவா இனிமேல் இதிலே தான் படுக்கப் போகிறார், முதுகில் பாய்த்தழும்பு தெரியாது என்று அந்த பக்தருக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. என்ன மெத்தை வழவழன்னு இருக்கே? ஆமாம் பெரியவா, மேலே வெல்வெட் துணி போட்டிருக்கு. அந்த பக்தருக்கு 2 நிமிஷம் 2 வருடமாக தோணித்து. பீஷ்மருக்கு அர்ஜுனன் ஓர் படுக்கை தயார் பண்ணினான். என்ன படுக்கை தெரியுமோ? அம்பு படுக்கை பெரியவா, அதுதான் அவருக்கு சுகமாக இருந்தது. தேவலோக படுக்கை வேணும்னு அவர் சொல்லியிருந்தால் இந்திரனே ஒரு படுக்கையை அனுப்பியிருப்பான். நீ ஒன்று செய், அதோ ஒரு வயதான விவசாயி நின்று கொண்டிருக்கார். அவருக்கு வாங்கின கடனை அடைக்க முடியவில்லையாம். ராத்திரி படுத்தா தூக்கமே வரமாட்டேங்கிறதாம். அந்த மெத்தையை அவரிடம் கொடு. கூடவே 2 தலகாணியும் போர்வையும் வாங்கி கொடு. கொஞ்சம் நாளாவது நிம்மதியாக தூங்கட்டும். அந்த பக்தரின் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. அந்த விவசாயிக்கு தலகாணியும் போர்வையும் வாங்கி கொடுத்தார். எனக்கு எப்பவும் கோரைப்பாய் தான் ஆனந்தமாக இருக்கு. இலவம் பஞ்சு மெத்தை உறுத்தும், அதில் படுத்தா எனக்கு தூக்கம் வராது. கோரைப்பாயை தவிர மற்றது எல்லாமே எனக்கு கோரமான பாயின்னு சொன்னாராம். நீயும் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு கோரைப்பாயில் படுத்துப்பாரு, எத்தனை வேதனை இருந்தாலும் நிம்மதியாக தூக்கம் வரும் என்று கூறினார். இதை கேட்ட அங்கே இருந்த எல்லோரும் அப்படியே உருகி போயிட்டார்.
ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.